மாவீரன் கராத்தே செல்வின் நாடாரின் இருபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நாடார் சமுதாய ஒருங்கிணைப்பு பேரவை இணைந்து நடத்திய ஆறாவது ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டியின் முதல் நாள் ஆட்டம் தாராவி சந்த் கக்கையா மார்க் மாநகராட்சி மைதானத்தில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மும்பை நாடார் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என் பாக்யநாதன் நாடார் கபடி போட்டியின் முதல் இரண்டு ஆட்டங்களை தொடங்கி வைத்தார். வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மும்பை காங்கிரஸ் செயலாளர் பி என் நடராஜன், மும்பை காவி சங்க ஆலோசகர் சுப்ரீம் ஆல்பர்ட், இந்திய நாடார் பேரவை மகாராஷ்டிரா மாநில பொருளாளர் ஜஸ்டின், சமுதாய சேவகர் இளம் தளபதி ஜேம்ஸ் பொன்னையா, மனோஜ்குமார், தென்மத்திய மும்பை மாவட்ட பாஜக செயலாளர் விவேகானந்த ராஜா, பாலா, சுந்தர் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் ஆட்டம் சேலஞ்சர் பாய்ஸ் மற்றும் நெல்லை கேப்டன் அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் சேலஞ்சர் பாய்ஸ் அணி வெற்றி பெற்றது. முதல் புள்ளியை எடுத்த மகேஷ் என்ற வீரருக்கு ராஜன் மோட்டார் அதிபர் ஊக்கப்பரிசு வழங்கினார். இரண்டாம் ஆட்டம் ரெட் ரன் நியூ பேர்ட்ஸ் அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் ரெட் ரன் அணி வெற்றி பெற்றது. மூன்றாம் ஆட்டம் ஃப்ரீ பேர்ட்ஸ் பி மற்றும் சிவாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி பி இடையே நடைபெற்றது. பாக்கியராஜ், மதி, கண்ணன், ரூபன் ஆகியோர் ஆட்டத்தை துவக்கி வைத்தனர். போட்டியில் ஃப்ரீ பேர்ட்ஸ் அணி வெற்றி பெற்றது. சாய் செவன் சதாப்தி அணி இடையிலான நான்காவது ஆட்டத்தை வ. காளிமுத்து, அந்தோணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த ஆட்டத்தில் சதாப்தி அணி வெற்றி பெற்றது. ஜேபிஆர் அணி ஸ்ரீ கிரீடா மண்டல் இடையிலான ஐந்தாவது ஆட்டத்தை அருண் ஜெய்ஸ்வால், இந்திய நாடார் பேரவை மகாராஷ்டிரா மாநில துணைத் தலைவர் ராஜன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் ஜேபிஆர் அணி வெற்றி பெற்றது. ஆறாவது ஆட்டம் சேலஞ்சர் பாய்ஸ் ரெட் ரன் அணிகளிடையே இரண்டாம் ஆட்டமாக நடைபெற்றது. இதில் சேலஞ்சர் பாய்ஸ் அணி வெற்றி பெற்றது. நிறைவாக ஏழாவது ஆட்டம் ஜேபிஆர் அணி ஃப்ரீ பேர்ட்ஸ் இடையே நடைபெற்ற நிலையில் இந்திய நாடார் பேரவை மகாராஷ்டிரா மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயராஜ், ஜேபிஆர் நெட்வொர்க் ராஜா ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் ஜேபிஆர் அணி வெற்றி பெற்றது. கபடி போட்டி ஏற்பாடுகளை ஜேபிஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் அந்தோணி நாடார் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.